யாரிடமும் நீங்கள் ஏமாறாமல் இருக்க இந்த திலகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மனிதனுக்கு ஏமாற்றம் என்பது மிகப்பெரிய மன உளைச்சலை தரக்கூடியது. இது ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் பல வகைகளில் வரும். நாம் ஏதாவது ஒரு பணியை செய்ய நினைத்திருப்போம், அதை செய்ய முடியாது. ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்து கொண்டிருப்போம், அது நமக்கு கிடைக்காது அல்லது நடக்காது. இவையெல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடியதுதான். இந்த ஏமாற்றத்திலேயே கொடுமையானது என்னவென்றால் நாம் நம்பியவரே நம்மை ஏமாற்றுவதுதான். இது தொழில் கூட்டாளியாக இருக்கலாம், நண்பர்களாக அல்லது உறவுகளாக கூட இருக்கலாம். இப்படி ஏதாவது இருப்பினும் அவர்களை நாம் முழுமையாக நம்பும் பட்சத்தில் அவர்களுடைய இந்த செயல் நிச்சயம் நமக்கு பெரும் ஏமாற்றத்தை தரும். இதுபோல ஏமாற்றங்களை பலரும் வாழ்க்கையில் சந்தித்திருப்பார்கள், தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருப்பார்கள். ஒரு முறை பட்டால் மறுபடியும் இதுபோல ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். இது அவர்களுடைய செயலாக இருந்தாலும் கூட அவர்களுக்கான கிரக பலனே இப்படி பலரிடம் ஏமாறுவதாகவே இருக்கும். இதை சரி செய்வதற்கான முறையை கூட நமக்கு ஆன்மீகம் தந்திருக்கிறது. அது எளிமையான ஒரு திலகம் வைக்கும் சூட்சம பரிகாரம்தான். இந்த பரிகாரத்தை நாம் தொடர்ந்து செய்யும் போது பிறரிடம் ஏமாறாமல் இருப்பதுடன் நமக்கு தைரியத்தை தருவதாகவும் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். யாரிடமும் ஏமாறாமல் இருக்க இது நெற்றியில் திலகத்தை வைக்கும் ஒரு முறைதான். இதற்கென பெரிய செலவுகள் ஒன்றும் கிடையாது. வழிபாடு முறைகள் போன்ற எதுவும் கிடையாது. இதற்கு நீங்கள் கடையில் வாங்க வேண்டிய ஒரே பொருள் ஜவ்வாது பேஸ்ட். இது அனைத்து நாட்டு மருந்து கடைகள் மற்றும் தெய்வீக பொருட்கள் விற்கும் கடைகளிலும் கிடைக்கும். இப்போது ஆன்லைன்களிலும் விற்பனையாகிறது. இதை வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த ஜவ்வாது பேஸ்ட்டை பூஜை அறையில் வைத்து விடுங்கள். நீங்கள் வெளியில் செல்லும் போது இந்த பேஸ்ட்டை கொஞ்சமாக உங்கள் நெற்றியில் வைத்துவிட்டு அதன் மேல் குங்குமத்தை வைக்க வேண்டும். இந்த குங்குமத்தை வைக்கும்போது உங்களுக்கு பிடித்த பெண் தெய்வம் அல்லது இஷ்ட தெய்வமாக இருக்கலாம் அல்லது குலதெய்வமாக இருக்கலாம். யாராக இருப்பினும் அவர்களே உங்கள் நெற்றியில் திலகத்தை சூட்டுவதாக மனதுக்குள் பாவனை செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். இது உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பதுடன் உங்கள் தெய்வம் உங்களுடன் வருவது போன்ற நம்பிக்கையையும் கொடுக்கும். அது மட்டுமின்றி இந்த திலகத்தை நெற்றியில் சூடும்போது பிறர் உங்களை ஏமாற்றும் நோக்கத்துடன் உங்களை அணுகாமல் இருப்பார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த திலகத்தை சூடிக்கொள்வதுடன் நீங்களும் கொஞ்சம் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு புத்திசாலித்தனமாகவும் சிந்தித்து யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்று தெரிந்து பேசி பழகுவதும் முக்கியம். இந்த திலகம் அப்படியான சிந்தனைக்கு நிச்சயம் வழிவகுக்கும். இதில் நம்பிக்கை இருப்பின் நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். திருமணத்திற்கு பிறகு பெண்கள் நெற்றி பொட்டிலும் தலைவகட்டிலும் கண்டிப்பாக குங்குமம் வைத்து கொள்ள வேண்டும். அதேபோல் வீட்டிற்கு வரும் பெண்களுக்கு கண்டிப்பாக குங்குமம் கொடுக்க வேண்டும் என்பது முக்கியமான விதியாக கருதப்படுகிறது. பெண்கள் தங்களின் நெற்றியில் குங்குமம் வைத்து கொள்வதால் அவர்களின் கணவரின் ஆயுள் கூடும் என சொல்லப்படுகிறது.